கரணநாதன் முதல்ல உங்க ஜாதகத்துல என்ன பண்றாரு? உங்களுக்கு அவயோகியா மாறுறாரா, இல்ல கரணநாதன் முடங்கி போறாரா, இல்ல கரணநாதன் யோகாதிபதியா மாறுறாரா? கரணநாதன் உங்களுக்கு உங்க கரணநாதன் வேலை செஞ்சாரா செய்யலையா? உங்க யோகாதிபதி வேலை செஞ்சாரா செய்யலையா? உங்க ஜாதகத்தை யார் டாமினேட் பண்றாங்க? யோகாதிபதி டாமினேட் பண்றாரா, அவயோகி டாமினேட் பண்றாரா? உங்களுக்கு வேண்டப்பட்ட கிரகம் டாமினேட் பண்ணுதா, வேண்டப்படாத கிரகம் டாமினேட் பண்ணுதா? இந்த ஆறு அஞ்சு பதினொன்னுல ஆறு சொலை இனிக்கும், ஐந்து சொலை புளிக்கும். இயற்கையோட தத்துவமே அதான். முப்பத்தாறு லட்ச ரூபாய் இவங்க ஏலம் விடுறாங்க. இந்த அந்த வீட்டுல இருந்து மண்ணள்ளி தூத்துட்டு வந்தாரு, நீ நாசமா போயிருவ அப்படின்னு. அந்த பேங்க் மேனேஜர் சிரிச்சிட்டு போனா நாங்களாம் நின்று பாட்டு தான் வந்தோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்தன்னைக்கு குடும்பத்தோட இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா சாமியே கும்பிட மாட்டான், வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கும். சில பேர் உளுந்து உளுந்து சாமி கும்பிடுவான், ஒண்ணுமே நடக்காது. இந்த மத்தியம நாமயத்துல பிறக்கிறவனுக்கு வாழ்க்கை அப்படியே பிளாட்டா போகும்.
தீர்வு எப்படி அவங்களுக்கு கிடைக்கும்? நீங்க சொன்ன இந்த ஒன்பது அந்த ஒன்பது யோகக்காரங்களுக்கு தோணுமே, நம்ம கஷ்டம் மட்டுமே பட்டுட்டு இருக்கோம்னு நீங்க சொன்ன மாதிரி என்னைக்காவது நம்ம.
தீர்வு வந்து நம்ம அதுக்கான தீர்வு கொடுத்துட்றோம். இல்லை, அதுக்கு வந்து நம்ம தீர்வு கொடுத்துடலாம். இப்போ வந்து வேதிபா நாமயத்துக்கு ராகு யோகாதிபதி, ஆனால் ஜாதகத்தில் ராகு வேலை செய்யாது. ராகு வேலை செய்யாதனால தான் அவங்க.
சார் வணக்கம்.
வணக்கம், திருவருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
திதிக்கு வந்து நிறைய திதிகள் இருக்கு. ஒரு நாலு திதிகளுக்குள்ள ஒரு விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கீங்க நேயர்களுக்காக. அடுத்து நீங்க கரணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. திதிக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு முக்கியத்துவம் வந்து கரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குறீங்க. ஒரு வார்த்தை கூட உண்டு, ஒரு லைன்ஸ் கூட உண்டு, கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கரணம்னா உண்மையிலேயே என்ன? அது ஒருவருடைய ஜாதகத்துல எந்த அளவுக்கு ஒரு ரோல் பிளே பண்ணுது?
கரணம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு கரணம். இப்போ நம்ம வந்து ஜோடத்துறையில் இன்னைக்கு டெவலப் ஆகி தான் இந்த கரணம் தப்பினால் மரணம்ங்கிற வார்த்தையை ஃபேமஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி அந்த வார்த்தை இருந்தது, பெருசாக யாரும் அதை யூஸ் பண்ணல. பதினோரு கரணம். இந்த பதினோரு கரணம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இதில் சுபகரணங்கள் ஆறு, அசுபகரணங்கள் ஐந்து. இந்த சுபகரணங்கள் ஆறு பிறக்கிறவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். இந்த அசுப கரணங்கள்ல பிறக்கிறவங்களுக்கு நிறைய வாழ்க்கையில பிரச்சனை வரும். பவகரணம் வந்து செவ்வாய், விலங்கு வந்து சிங்கம். சிங்கத்துக்கு உண்டான கேரக்டர்லாம் இவங்ககிட்ட இருக்கும். லக்ஷ்மி நரசிம்மர் தான் இவங்களுடைய கடவுள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க, ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. இப்போ ராஜராஜ சோழன் பவகரணம். இப்போ ராஜராஜ சோழன் மாதிரி இவங்க வந்து வெளியில தெரியறதுக்கு உண்டான விஷயம்லாம் செய்வாங்க, எதுக்கும் பம்ப மாட்டாங்க, நேரடியாக போய் எதிரியை போய் அட்டாக் பண்ணுவாங்க. இன்னொன்று, எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக கேட்பாங்க, எதையும் வந்து மறைச்சி ஒளிச்சு அந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கௌலவ கரணம் இருக்கு. கௌலவ கரணம் பார்த்தீங்கன்னா தாய் தந்தையரை வந்து விடாமல் பார்த்துக்குவாங்க. தாய் தந்தையரை வந்து கௌலவ கரணம்
சார், அந்த ப- பவகரணத்துக்கான இன்னும் கொஞ்சம் விஷயங்கள்லாம் அவங்க சிங்கம் சொல்லிட்டீங்க, அவங்க என்ன மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணலாம் அதை ஆக்டிவேட் பண்றதுக்கு?
பவகரணத்துக்கு வந்து நீங்கள் கோயிலுக்கு போகிறதா பெட்டர். கோயிலுக்கு ஒரு லட்சுமி நரசிம்மரை போய் வணங்க ஆரம்பிச்சிங்கன்னா கரணம் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். கரணநாதன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
இந்த கரணங்கிறது ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்?
கரணநாதன் கரணநாதன் கரணம் வந்து மேக்சிமம் ஆறு மணி நேரம் இருக்கும்.
ஓகே.
அதில் வந்து குறிப்பிட்ட நேரங்கள் வந்து மாற ஆரம்பிக்கும்.
ம்.
சில கரணங்கள் பத்து மணி நேரம் கூட வரும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நாமயோகத்தை பொறுத்து அதை வந்து மாறும்.
ம்.
அதை வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஆப் வந்துருச்சு, அதில் ஆப்பில் தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று பஞ்சாங்கத்தில் கரணம்னு உங்களுக்கு குறிப்பிட்டிருப்பாங்க, பஞ்சாங்கத்துலேயும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கரணநாதன் முதல்ல உங்கள் ஜாதகத்தில் என்ன பண்ணுறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ கரணநாதன் வந்து உங்களுக்கு அவயோகியாக மாறுறாரா, இல்லை கரணநாதன் முடங்கி போறாரா, இல்லை கரணநாதன் யோகாதிபதியாக மாறுறாரா, கரணநாதன் உங்களை காப்பாத்துறாரா இல்லையா அப்படிங்கிறதான் விஷயம்.
இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது ஒருத்தர் பேசிக்கா?
பேசிக்காக அதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாது.
ம்.
எப்படி தெரிஞ்சுக்க முடியாதுன்னா, நீங்கள் நாமயோகம் போட்டிங்கன்னா அதில் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்களேன். இப்போ வந்து நீங்கள் பத்திரிக்கை கரணத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார், கேது தான் கரணநாதன். ஆனால் அவரே சித்தி நாமயோகம்னு வச்சுங்களேன், அவயோகி கேதுவா வருவார். அப்போ கரணநாதனே அவயோகியா மாறுறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
ஓ.
இதை வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். உங்களுடைய க ஒவ்வொருத்தர் ஜாதகத்திலையும் உங்களுக்கு என்ன நாமயோகம், யார் யோகாதிபதி, யார் அவயோகி, யார் கரணநாதன், யார் சூன்யாதிபதி, உங்களுக்கு எந்த இடம் முடங்கியிருக்கு, இது எல்லாமே தெளிவாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறது நம்ம மட்டும்தான்.
ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை வச்சு ம்.
இங்கே வந்து யாருமே செல்லை வெளியில் வச்சுட்டு வரக்கூடாது. நான் எல்லாருக்குமே ரெக்கார்ட் பண்ணி தான் கொடுப்பேன். எல்லாருக்குமே ரெக்கார்டட் தான். எத்தனை நாளில் கல்யாணம் நடக்கும், எத்தனை நாளில் குழந்தை பிறக்கும், நான் எல்லாமே ரெக்கார்டடாக தான் கொடுப்பேன். என்கிட்ட ரெக்கார்டு இல்லாமல் எந்த விஷயமே கிடையாது. நான் வந்து செல்லை அங்கே வச்சுட்டு வந்துருங்க, நான் வந்து ஜாதகம் பார்க்குறதே நீங்கள் ரெக்கார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவாங்க. சந்தோஷமா ஓகே, நோ ப்ராப்ளம். ஏன்னா நீங்கள் மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயமே தேவையில்லை.
நிச்சயமாக.
நடக்குமா நடக்காதான்னு யோசனை பண்ணாதே அதை ரெக்கார்ட் பண்ணலாமா வேணாமா, அந்த ரெக்கார்டை வச்சு நாளைக்கு வந்து அவன் கேட்பானா மாட்டானா அப்படின்லாம் தோணும். ஆனால் நமக்கு அது விஷயமே கிடையாது. நம்ம நாள் நான் நாள் குறிச்சுன்னா அந்த நாளில் நடந்து முடிஞ்சிடும்.
ம்.
அதனால் அது அந்த பயம் இல்லை, அதான் விஷயம். ஸோ இந்த கரணநாதன் வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் முதல்ல எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
அந்த கரணநாதன் எப்படி இருக்கார். இப்போ பல பேர்த்துக்கு வந்து கரணநாதனே முடங்கி இருப்பார். இப்போ கரணநாதன் வேலை செய்ய மாட்டார். அவங்க வாழ்க்கை முன்னேற்றத்துக்கே வராது. திரும்ப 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 வாழ்க்கையில வந்து பிரச்சனையிலேயே இருப்பாங்க.
ஓகே.
சில பேர்த்துக்கு கரணநாதனே சூன்யம் ஆயிடுவார். இப்போ புதனே சூன்யம் ஆயிடுறாருன்னு வச்சுங்க. கிம்ஸ்துகுணம் கரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்களா, கிம்ஸ்துகுணத்துக்கு புதன் தான் சூன்யம். இப்போ பஞ்சமி திதினே வச்சுங்க, புதனே சூன்யம். கிம்சுணத்துக்கு புதன் தான் கரணநாதன். அப்போ பஞ்சமிக்கு அவரே சூன்யம் ஆயிட்டான்னு வச்சுங்களா, அவர் வேலை செய்ய மாட்டேங்கிறார். அதான் விஷயம். உங்க கரணநாதன் வேலை செஞ்சாரா செய்யலையா, உங்க யோகாதிபதி வேலை செஞ்சாரா செய்யலையா, உங்க ஜாதகத்தை யார் டாமினேட் பண்றாங்க, யோகாதிபதி டாமினேட் பண்றாரா, அவயோகி டாமினேட் பண்றாரா, உங்களுக்கு வேண்டப்பட்ட கிரகம் டாமினேட் பண்ணுதா, வேண்டப்படாத கிரகம் டாமினேட் பண்ணுதா அப்படிங்கிறதான் விஷயம். இந்த கரணநாதனுக்கு பதினோரு ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு போய் கொடுங்கன்னு நிறைய இடத்துல சொல்லியிருப்போம். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஆரஞ்சு பழத்துல பதினோரு சொலை தான் இருக்கும்.
ஆமா.
அதனால தான் அதுக்கு பேர் ஆறு அஞ்சு. இது இங்கிலீஷில் பார்த்தா ஆரஞ்சுன்ற மாதிரி தெரியும்.
ஆமா.
ஆறு அஞ்சு பதினொன்று. இந்த ஆறு அஞ்சு பதினொன்னுல ஆறு சொலை இனிக்கும், ஐந்து சொலை புளிக்கும்.
இயற்கையோட தத்துவமே அதான். கரணத்துல தான் இங்கே எல்லாமே இயங்க ஆரம்பிக்குது. நம்ம வந்து இந்த கரணத்தில் யாரும் நீங்கள் பார்க்கறதே கிடையாது. கரணம் தான் எல்லாத்தையுமே இயக்கிட்டு இருக்கு. இந்த ஆரஞ்சு பழத்தை கொண்டு போய் நீங்கள் கரணநாதனுக்கு பதினோரு ஆரஞ்சு பழம் கொடுத்தீங்கன்னா எக்ஸாக்டாக திருப்பி கொடுப்பாங்க உங்களுக்கு. மூணு பழம், நாலு பழம், அஞ்சு பழம், அந்த மாதிரி நீங்கள் எத்தனை மாதத்துல ரெடி ஆவீங்களோ அத்தனை பழத்தை திருப்பி கொடுப்பாங்க.
ஓகே, அந்த கோவில்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கோவில்களுக்கு பதினோரு ஆரஞ்சு பழம் கொடுக்கறதுனால நமக்கு எது திருப்பி பிரசாதமா கிடைக்குதோ அதுதான் வந்து கால அளவு.
கோயிலுக்கு போய் உங்களுக்கு மூணு பழம் கிடைக்குன்னா மூணு மாதத்துல நீங்கள் ரெடி, அவ்வளோதான்.
ம்.
சில பேர்த்துக்கு பதினோரு பழத்தையும் திருப்பி கொடுத்துருவாங்க. நான் அவங்க தெளிவாக சொல்லுவேன், ஒரு வருஷம் ஆகும், ஒரு வருஷத்துக்கு நீ ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே.
பதினோரு பழத்தையுமே திருப்பி கொடுத்துருவாங்க, இந்தாங்க வேண்டாங்க அப்படின்னு. ஏன்னா எனக்கெல்லாம் பதினோரு பழத்தையும் திருப்பி கொடுத்தாங்க. என்னுடைய கரணநாதன் ஜேஷ்டாதேவி, நான் அங்கே போய் எனக்கு பதினோரு பழத்தையுமே திருப்பி கொடுத்துட்டாரு. நேராக ஒரு போன் அடித்தேன் எங்கள் ஊர்னா இருக்கு. அவரே சொன்னார், மானே ஒரு வருஷம் ஆகி நீ வந்துரு அப்படின்னாரு. சரி ஓகே. சில விஷயங்கள்லாம் அந்த நிதர்சனமான உண்மை. இயற்கை நமக்கு என்ன செய்தோ அதை வந்து நமக்கு பொறுமையாக செய்யும்.
பொறுமையாதான் இருக்கு.
சில பேர்த்துக்கு ரெண்டு பழம் கொடுப்பாங்க, சில பேர்த்துக்கு கொடுக்கவே மாட்டாங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
உடனே ஸ்பாட்லேயே ரெடி ஆவான்.
ஓகே, அந்த அந்த கோவிலுக்குள்ள போனோடனே ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
வந்தால் மூணு நாளில் வேலை செய்யும். கோயிலுக்குள்ளே போனோடனே கரணம் ஆக்டிவிட்டியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பழத்தை வாங்கி வச்சு திருப்பி கொடுக்க மாட்டாங்க, அவங்களே வச்சுக்குவாங்க. சில பேர் அங்கேருந்து கூப்பிடுவாங்க, சாமி நான் பதினோரு பழம் கொடுத்தேன் சாமி, அவங்க திருப்பியே கொடுக்கல சாமின்னு. அப்படியே சந்தோஷம், அப்படியே வெளில வந்துருன்றோன்னு. சந்தோஷமா நீங்கள் வெளியில வந்துருங்க.
இது வந்து யதார்த்தமா அவங்க அவங்களுக்கான கிரகங்கள் சொல்லி அனுப்புவீங்க அந்த கோவில்களுக்கு.
ஆமாம், இந்த கோயிலுக்கு.
அந்த இடத்துல நடக்கக்கூடிய சம்பவம் தான் வந்து உங்களோட வாழ்க்கையோட மேட்ச் ஆகும். அதை வச்சுதான் நம்ம வந்து எடுத்துக்கணும்.
ஆமாம், அதுதான் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கு.
ஓகே.
இதில் வந்து நம்ம இந்த பதினோரு கரணத்துக்கும் ஒரு கரணநாதன் இருக்காங்க. இதில் வந்து சுபகரணம் அசுபகரணம் இந்த மாதிரி இருக்கு.
ம்.
ரொம்ப சந்தேக பேர் வழியாக இருப்பவர்கள் நாகம் கரணத்தில் இருப்பாங்க.
ம்.
நீங்கள் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே நம்ப மாட்டாங்க. நாகம் கரணத்துக்காரங்க அந்த பாம்பு குத்துன மாதிரி இருக்கு அவங்க பேசுனா, யாரையும் நம்ப மாட்டாங்க.
ம்.
வட்டி தொழில் செய்வாங்க. நீங்கள் அடுத்தவனை வதைச்சு வர்ற பணத்தில் வாழ்வாங்க. அடுத்தவனை போய் கஷ்டப்படுத்தி வதைச்சு பார் நடத்துறது, அடுத்தவனை வந்து வதைக்கிறது, அடுத்தவனை கஷ்டப்படுத்துறது, அந்த கஷ்டப்படுத்தி அதில் ஒருத்தன் சந்தோஷம் கொள்றான்னா இதை வந்து அந்த அசுப கரணத்தில் வரும். இந்த அசுப கரணத்துல தான், இந்த ஐந்து கரணத்துல தான் வரும். இது வந்து நமக்கு தெரியாது, இவங்க வந்து நாகம் கரணமா இல்லையா அப்படின்னு தெரியாது.
ஆமா.
மேக்சிமம் இந்த கந்து வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குறாங்க இல்லைங்களா?
ம் ம்.
இப்போ இவங்கெல்லாம் பாருங்க, ரோட்ல வந்து வண்டியில போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க ஹார்ட் அட்டாக் வந்து சாவாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் கொடுத்து பணம் டெய்லி கலெக்ஷன் பண்றவங்க, வீக்லி கலெக்ஷன் பண்றவங்க, பணம் வட்டி கொடுக்குறவங்க, ரொம்ப முடியாதவனுக்கு கொடுத்து வட்டியை உறிஞ்சுறவங்க எல்லாருமே அடிபட்டு தான் சாவாங்க. ஆக்சிடென்ட் ஆகும், வண்டியில போகும்போது ஹார்ட் அட்டாக் வரும்.
இது தெரிஞ்சவங்களுக்குள்ள, அதாவது நம்ம வட்டின்னு வாங்காம சில பேர் தெரிஞ்சவங்கன்னு பணம் கொடுத்துட்டு அவங்க கிட்டயே திருப்பி வட்டி கேட்பாங்களே, அவங்களுக்கும் இதே நிலைதான்.
இல்லை சாமி, நீங்கள் வட்டி வாங்குறதுலேயே ரெண்டு விஷயம் இருக்கு. நியாயமான வட்டின்னு ஒன்று இருக்கு.
ஆமா
இப்போ பேங்க் வந்து உங்களுக்கு வட்டிக்கு தான் கடன் கொடுக்குது, யாரும் சும்மா கொடுக்க மாட்டாங்க, யாரும் யாருக்கும் சும்மா கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து நியாயமான வட்டி, நியாயமான கோரிக்கைன்றலாம் சில விஷயம் இருக்குது. போய் அநியாயமாக வட்டிக்கு வட்டி போடுறது, உன்னை நீ வந்து என்ன, அதாவது இவன் நிறைய கட்டியிருப்பான், அவனுக்கு கணக்கு தெரியாது.
ஆமா ஆமா.
ஆனால் நீ இன்னும் கட்டணும்னு சொல்லி அசலே என்ன அவ்வளோ இருக்கு, நீ இப்போ ஒரு லட்ச ரூபா வந்து பணம் வாங்கியிருக்கீங்க, ஒன்றரை லட்ச ரூபா வட்டியே கட்டியிருப்பான்.
ஏமாத்துறது.
ஆமா
அந்த ஒரு லட்ச ரூபா அவனால் அசல் கட்டியிருக்க முடியாது. அவன் வந்து எனக்கே கேட்பான், ஐயா ஒன்றரை லட்ச ரூபா வட்டியே கட்டியிருக்கேன், கொஞ்சம் ஏதாவது பார்த்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கும் போதா மீதி ஒரு லட்ச ரூபாய் கட்டிட்டு வேலையை பாரு அப்படிம்பாங்க. இந்த டூ வீலர் சீஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, இந்த டூ வீலர் சீஸ் பண்ணுற வேலையில் இருக்கிறவங்க, இந்த டூ வீலர் சீஸ் பண்ணுற வேலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மனநலம் பாதிக்கப்படுறாங்க பின்னாடி.
ஆமா ஆமா ஓகே.
இந்த டூ வீலரை போய், ஏன்னா அந்த திடீர்னு ஒரு வண்டியை போய் நீங்கள் தூக்க போறீங்க அப்படிங்கும் போது அந்த அவனுக்கு அந்த புத்தி ஒரு மாதிரி ஆயிடுது இல்லையா? இப்போ மனைவிக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்ட்டு அவன் கொடுக்குற சாபம் அப்படியே வந்து இந்த டூ வீலர் சீஸ் பண்ணுற வேலையில் இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் வந்து பின்னாடி வந்து புத்தி சுவாதீனம் இல்லாமல் போகிறத நான் பார்க்குறேன். இந்த அநியாய வட்டி வாங்குறவங்க குடும்பத்தோட அந்த காரில் போய் ஆக்சிடென்ட் ஆகி செத்தவங்களை எவ்வளோ பேர்த்த நான் பார்த்துருக்கேன்.
வீடு லோன் எல்லாம் வாங்கிட்டு அதை கட்ட முடியாம பாதியில இந்த பேங்க்காரங்க ஃபேமிலியை வெளியில தள்ளுறாங்களே, அவங்க எல்லாமும் இந்த கேட்டகரி.
ஆமாம், அவங்களும் இந்த கேட்டகரியில் வருவாங்க. இந்த பேங்க் மேனேஜர்ஸோட வாரிசுகளெல்லாம் பின்னாடி வந்து சோத்துக்கு பிச்சை எடுக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
பட் அது அவங்களுடைய கடமை இல்லையா? அதை பண்ணி தானே ஆகணும், பணம் கட்ட.
ஆஹா, அவங்க கடமையை மீறி நல்ல பேர் எடுக்கிறதுக்காக ஒரு விஷயம் பண்றாங்க பாருங்க. நீங்க ப்ராப்பரா நோட்டீஸ் கொடுக்கணும், அவன் வந்து பாதி பணம் கட்டியிருக்கான், நியாயமா அதை ஏலம் விடணும். அந்த மாதிரி நீங்க நியாயமா நடந்துக்கிட்டா அது ஒன்றும் பண்ண போறதில்ல.
கரெக்ட்.
அநியாயம் பண்றது அதுல வந்து ஒரு புரோக்கரை கூட்டிட்டு போய் ஒரு பேருக்கு ஒரு ஏலத்தை விட்டு, இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் எண்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு ஒன்று எடுத்திருந்தாரு, நாற்பத்தாறு லட்ச ரூபா கட்டிட்டாரு. மீதி வந்து பணம் கட்டணும், கட்ட முடியல, வீடை சீஸ் பண்றாங்க. இப்போ வந்து எண்பது லட்ச ரூபாய் வீட்டை வந்து நீங்க ஏலம் விடுறீங்க. எண்பது லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்குறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த வீட்டோட வேல்யூ என்னவா இருக்கும்?
ஒரு கோடிக்கு மேல போகும்.
ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே போய் இவங்க முப்பத்தாறு லட்ச ரூபாய்க்கு ஏலம் விட்டாங்க. முப்பத்தாறு லட்ச ரூபாய்க்கு இவங்க ஏலம் விடுறாங்க. இருந்தாலும் அந்த வீட்டுல இருந்து மண்ணள்ளி தூத்துட்டு வந்தாரு, நீ நாசமா போயிடுவ அப்படின்னு. அந்த பேங்க் மேனேஜர் சிரிச்சிட்டு போனால் நாங்களாம் நின்று பாட்டு தான் வந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினத்தன்னைக்கு குடும்பத்தோட போய் லாரியில சொறி செத்து போயிட்டாரு. விழுப்புரம் விழுப்புரம் டு செஞ்சி ரோட்ல அப்படியே தூங்கிட்டே கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் உள்ள விட்டுட்டார். அவர் மட்டும்தான் செத்தார், குடும்பமே தப்பிச்சிருச்சு கார்ல.
சோ அந்த வினைங்கிறது ஏதோ ஒரு வந்து அட்டாக் பண்ணும்.
அந்த வினைங்கிறது உங்களை விடவே விடாது. இது கரணத்தின் அடிப்படையில் தான் செயல்படுது. நீங்க என்ன வேலை செய்யணும், நீங்க என்ன வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயமெல்லாம் கரணத்தின் அடிப்படையில் தான் வேலை செய்யுது. இதில் வந்து நீங்கள் வந்து நாகவம் கரணம், கிம் சுகுணம், கிம் சுகுணம் கரணம் வந்து ஆளுமை திறனுக்கு உண்டானத விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம நிறைய விரிவாக பேசணும், போனால் போயிட்டே இருக்கோம். இந்த பதினோரு கரணத்தில் இந்த ஆறு கரணம் சுபகரணம். இந்த சுபகரணத்துக்காரங்க எப்படி வேலை செய்யுது? கரணமே இயங்காமல் போயிடுச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கை அப்படியே தண்ணியில தத்தளிச்ச படகு மாதிரி போயிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
கரணம் இயங்குது அப்படின்னா ஓஹோன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கும். கரணநாதன் தான் தூக்கிட்டு போயிட்டே இருப்பார். கரணநாதன் யாரோ அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா இடத்துலையும் சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு பூ போடுவாங்க.
ஆமா.
நான் மட்டும் பாருங்க எல்லா சுவாமிக்கும் மல்லிகைப்பூ போட்டிருப்பேன். ஏன்னா என்னுடைய கரணநாதன் சுக்கிரன். நான் வந்து தைத்துளை கரணம். என்னுடைய கரணநாதன் சுக்கிரன். சுக்கிரன் யாருங்க? ஸ்வீட்டு மல்லிகைப்பூ, அல்வாவும் மல்லிகைப்பூவும் தான் சுக்கிரன். நான் சுவாமிக்கே மல்லிகைப்பூ தான் போடுவேன்.
ஓகே.
சிவபெருமானுக்கே மல்லிகைப்பூ போட்டு தலைவரை நீங்களும் ச-, சௌரியம் நானும் சௌரியம், அவ்வளோதான். அந்த மாதிரி நீங்கள் அதில் செய்யக்கூடியது செய்யக்கூடாதெல்லாம் நம்ம சொல்லிடுவோம் ஜாதகம் பார்க்கும்போது.
ஓகே,
ஏன்னா எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் எல்லாத்தையும் சொல்லிட முடியாது.
நிச்சயமாங்க.
இதெல்லாம் இங்கே நம்மகிட்ட இருக்கிற ஹின்ஸு, அவ்வளோதான்.
இல்ல, ஒரு உதாரணத்துக்கு தெரியும் போது நம்ம நேயர்களுக்கு அவங்களும் உங்ககிட்ட அணுகி இன்னும் விழாவாரியா அவங்களுக்கான விஷயங்களை அவங்க தெரிஞ்சுப்பாங்க இல்லையா?
ஆ ஒரு கரணத்துக்கு என்னெல்லாம் பண்ணலாம் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயமெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம்.
ம். ஓகே,
நம்ம வந்து நம்ம நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு இதை வந்து நம்ம சொல்லுவோம்.
கண்டிப்பா.
அதே போல் இந்த இருபத்தி ஏழு நாம யோகங்கள், இருபத்தி ஏழு நாம யோகங்களில் எந்த நாமயோகம் நல்ல நாமயோகம், ஒன்பது சுப நாமயோகம், ஒன்பது மத்தியம நாமயோகம், ஒன்பது கடைநிலை நாமயோகம். ஒன்பது சுப நாமயோகங்களில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை சுபமாக போயிட்டே இருக்கும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா சாமியே கும்பிட மாட்டான், வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கும். சில பேர் உளுந்து உளுந்து சாமி கும்பிடுவான், ஒன்றுமே நடக்காது. இந்த மத்தியம நாமயோகத்தில் பிறக்கிறவனுக்கு வாழ்க்கை அப்படியே ஃப்ளாட்டாக போகும்.
ஆமா,
இந்த கடைநிலை நாமயோகத்தில் பிறக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை ரொம்ப மோசமாக போகும். வேதிபாதம், வரியான், கண்டம், அதிகண்டம், மகேந்திரம், ஐந்திரம், இந்த மாதிரி வந்து கடைநிலை நாமயோகங்களில் பிறந்தவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டம். இது வந்து எதுக்கு இவ்வளோ கஷ்டம் வருதுன்னே தெரியாது. இப்போ வேதிபா நாமயோகத்தில் ஒரு மனுஷன் பிறக்கவே கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன்னா வேதிபாதத்தில் நாமயோகத்தில் பிறந்தவன் அத்தனை கஷ்டப்படுவான், வரியா நாமயோகத்தில் பிறந்தவங்களும் அத்தனை கஷ்டப்படுவாங்க. இப்போ இந்த நாமயோகத்தெல்லாம் வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா உங்கள் ஜாதகத்தில் ஃப்ரண்ட் பேஜ்லேயே இருக்கு.
அது கொடுக்கப்பட்டிருக்கு. பட் அதுல இருந்து தீர்வு எப்படி அவங்களுக்கு கிடைக்கும்? நீங்க சொன்ன இந்த ஒன்பது அந்த ஒன்பது யோகக்காரங்களுக்கு தோணுமே, நம்ம கஷ்டம் மட்டுமே பட்டுட்டு இருக்கோம்னு நீங்க சொன்ன மாதிரி என்னைக்காவது நம்ம
தீர்வு வந்து நம்ம அதுக்கான தீர்வு கொடுத்துட்றோம். இல்லை அதுக்கு வந்து நம்ம தீர்வு கொடுத்துடலாம். இப்போ வந்து வேதிபா நாமயோகத்துக்கு ராகு யோகாதிபதி, ஆனால் ஜாதகத்தில் ராகு வேலை செய்யாது.
ஆஹ்
ராகு வேலை செய்யாதனால தான் அவங்க அத்தனை கஷ்டப்படுறாங்க. வரிய நாமயோகத்துக்கு பூரட்டாதி யோகாதிபதி நட்சத்திரம். அப்போ யோகாதிபதி அங்கே வேலை செய்ய மாட்டார். கண்டிப்பாக வரியானுக்கு யோகாதிபதி முடங்கி போயிடுவார். இப்போ யோகாதிபதியே முடங்கி போயிட்டார் அப்படின்னா அந்த ஜாதகம் வேலையே செய்யாது. இப்போ அவங்களுக்கு நம்ம எப்படி யோகாதிபதி எப்படி இயக்கிறது, அதுக்கு என்ன கோயில் கொடுக்குறோம் அப்படிங்கிறதான். எங்கிட்ட ஜாதகம் பார்த்தீங்கன்னா கேரண்டியே ஏழு கோயில், ஏழு கோயிலுக்கு கம்மியாக கோயில் தரமாட்டேன்.
ம்
ஒரு கோயிலுக்கு போய் நீங்கள் எதுவும் உங்கள் வாழ்க்கை மாறாது.
ஓகே.
விவேகிட்ட கேட்குற மாதிரி ஒரே கல் வாழ்க்கை மாறிடணும் அப்படின்னாலாம் நம்ம இல்லைங்க அந்த கல் நம்மக்கிட்ட இல்லைன்னு சொல்லிடுவோம். நீங்கள் என்னங்க எவ்வளோ கோயில் இருக்குது அப்படின்னா இல்லைங்க நம்ம பேட்டர்ன் இவ்வளோதான்.
ம்.
நீங்கள் வந்து எடுத்த உடனே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வம் கொடுப்போம், ரெண்டாவது கர்மா, அடுத்து முடக்கோயில், அடுத்து முடக்கு நட்சத்திரம், அடுத்தது திதி, அடுத்தது யோகாதி அவயோகி, அடுத்து வந்து யோகாதிபதி, வைநாசிகம், கரணம், இப்படி வந்து லைனாக ஒவ்வொன்றும் கோயில் கொடுப்போம். இந்த நாமயோகங்களை பற்றி நம்ம ரொம்ப விரிவாக பேசணும். ஏன்னா நாமயோகத்தில் வந்து சுப நாமயோகம், மத்தியம நாமயோகம், கடைநிலை நாமயோகம். இந்த நாமயோகம் வந்து நீங்கள் என்னவா இருந்தீங்க போன ஜென்மத்திலங்கிறத சொல்கிறது.